இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Supreme Mobiles in Samsung Days, 24 month, no cost EMI, up to 12,000 upgrade offer.
உலகெங்கிலும் இருக்கும் கலாட்டா மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதில் உலகம் ஃபுல்லாக இந்த ஏப்ரல் 14 அன்னைக்கு பஞ்சாங்கம் படிக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அந்த விசுவாசுக வருடம் அப்படிங்கிறது தான் இந்த வருடத்தினுடைய பெயர், விஸ்வாசுக வருடம். இந்த விஸ்வாசுக வருடத்திலே எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்கு, நம்மளுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் அமையப் போகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு என்ன பலன்களை எல்லாம் தரப்போகிறது போன்றவையெல்லாம் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த வருடத்தை மட்டும் ஒரு வியப்பான வருடம். நான் எல்லாரிடமும் சொல்லி ஆச்சரியப்படுறேன் என்னன்னா, இந்த வருடம் மட்டும்தான் 3 பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் ஒரே ஒரே வருடத்துல 3 பெயர்ச்சி. இந்த வருடம் தான் என்னடானா உங்களுக்கு 5 கிரகங்கள் மீனத்தில் சேர்க்க, இந்த மாதிரிலாம் எல்லாமே வித்தியாச வித்தியாசமா நடக்கிறது இந்த வருடம் தான். இதுல ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப நாளா ஒரு 3 4 5 மாதங்களா செவ்வாய் வந்து கடகத்திலேயே இருக்கார். சுக்கிரன் என்ன பண்றாரு, மீனத்திலேயே ரொம்ப நாள் இருக்க போறார். கிட்டத்தட்ட 3 4 மாதம் மீனத்துல உச்சமாவே இருக்க போறார். ஸோ இது மாதிரியான தனிப்பட்ட அம்சங்கள்லாம் வேற எந்த வருடத்துக்கும் கிடையாது. 2025 அப்படிங்கிற இந்த ஒரு வருடத்துக்கு மட்டும்தான் சுக்கிரனுடைய லாங் ஸ்டே, செவ்வாயுடைய லாங் ஸ்டே, அதே மாதிரி 3 பெயர்ச்சி, எல்லா கிரகங்களும் 5 அந்த மீனத்தில் கூடுகின்ற அற்புத நிகழ்வு, இந்த மாதிரி எல்லாம் நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த புத்தாண்டு பலன்கள் ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த புத்தாண்டின் துவக்கம் ஏப்ரல் 14 அன்று சூரியன் உச்சமாகிறார். உடம்புலயே இருக்கார் சூரியன். இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கே உங்களுக்கு நற்செய்தி வர்றதுக்கான எல்லா யோகங்களும் இருக்கிறது. காரணம் என்னன்னா, சூரியன் யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு 5 குடையவன், புகழுக்கு அதிபதி. அவர் உடம்புல உட்காந்துருக்கார். அப்போ உடம்புல அவர் இருக்கும்போது பெரும்புகழை தருவார். புத்திர சந்தானத்தால் நற்பெயர், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய நல்ல பெயர், அவர்களுடைய பசங்கள்லாம் காலேஜ் சேருவாங்க. அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கில் திடீர் திருப்பங்கள் போன்றவை வருகிறது. பிள்ளை இல்லாதவர்கள் நிறைய பேருக்கு குழந்தை இல்லை குருஜி, நான் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, போகாத வைத்தியம் இல்லை, ஏறாத பார்க்காத டாக்டர் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை. கவலையப்படாதீங்க, எல்லாருக்கும் பெரிய வைத்தியநாத சுவாமியே யாருன்னா எம்பெருமான் தான்.
ஸோ இந்த மூன்று பெயர்ச்சிகளுமாக சேர்ந்து உங்களுக்கு என்ன தரப்போகிறது என்றால், வருடத்தின் துவக்கத்தில் இரண்டாம் வீட்டு தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே 15க்கு பிறகு மூன்றாம் இடமாகப்பட்ட மிதுனத்துக்கு செல்லுகிறார். உங்களுக்கு 12 குடையவர் அவர். 12 குடையவன் மூன்றாம் வீட்டில் மறைவதால் விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. திடீர் அதிர்ஷ்டம், அது முக்கியமா பொன், நிறைய தங்கம் சேர்வதற்கான வழிகள் எல்லாம் கிடைக்கப் போகிறது. சனி பகவான் 12ஆம் வீட்டிற்கு வந்ததை நிறைய பேர் தோஷம் நினைச்சுக்கிறீங்க, நிச்சயமா கிடையாது. காரணம் என்னவென்றால், சனி குருவினுடைய வீட்டில் இருக்கும் பொழுது எந்த தோஷமும் இல்லை என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. 12இல் இருக்கிறார். 12இல் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டில் இருப்பதால் எந்த தோஷமும் இல்லாமல் விரயங்களை மட்டும் குறைக்கிறார். ஏற்கனவே நீங்க பண்ணிட்டு இருக்க விரயத்தை குறைக்கிறார். தேவையில்லாம ஆன்லைன்ல நீங்க ஃபுட் ஆர்டர் பண்றது, தேவையில்லாம எக்ஸ்பென்ஸ் பண்றதெல்லாம் குறைக்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. சனி இரண்டாம் இடத்தை பார்ப்பதும் ஆறாம் இடமாகப்பட்ட பணி, புதுசாக வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். இத்தனை நல்ல விஷயம் இந்த சனி தருகிறார். குரு என்னடான்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து பார்க்கிறார், ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். உங்களுக்கு 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்தில் ஏற்கனவே இருக்கின்ற ராகுவை பார்த்து குரு சண்டால யோகத்தை உருவாக்குகிறார். ஆக மேஷராசிக்காரர்கள் எப்பொழுதுமே இந்த வருடம் சனி பெயர்ச்சி, சனி உங்களுக்கு நல்ல நல்ல வேலை குருவினுடைய வீட்டிற்கு வருவதால் நீங்கள் பிழைத்துக் கொண்டீர்கள். அடுத்த 2.5 வருடமும் கூட மேஷத்தில் தான் அவர் நீச்சமாகிறார். அடுத்த 2.5 வருடம் போகின்ற போது சனி நல்ல செய்தி தரப்போகிறார். ஆக இந்த ஏப்ரல் மாதம் பொன்னான மாதமாக இருக்க போகிறார். ராசிநாதன் 4ஆம் வீட்டில் இருக்கிறார், நீச்சம் பெற்றிருக்கிறார். பிபி, சுகர் சம்பந்தப்பட்ட ரத்த சம்பந்தப்பட்ட வியாதிகளுடையவர்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். 2க்கு அதிபதியாகப்பட்ட சுக்கிரன் உச்சம் பெற்று 12இல் இருப்பதால் நிறைந்த பண யோகங்கள், நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கும், செலவாயிட்டே இருக்கும். இந்த வருடம் ஃபுல்லா நீங்க பழைய கடன்கள்லாம் சீக்கிரம் சீக்கிரம் அடைச்சு அடைச்சு மேலே வந்துகிட்டே இருப்பீங்க. 6ஆம் வீட்டை அத்தனை பேர் பார்க்குறாங்க. ஆக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தங்கமான புத்தாண்டாக இருக்கும். 100க்கு 95 மார்க். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வருடத்தின் துவக்கத்திலே 4 குடைய சூரிய பகவான் 12இல் உச்சம் பெறுகிறார். 12ஆம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கை. 12ஆம் வீடு என்பது விரயஸ்தானம். அதுல 4 குடையன் உச்சம் பெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சம் பெற்ற இந்த சூரிய பகவானால் பெரும் புகழ் என்பது ஏற்படும். 11ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். புதனோட, ராகுவோட, சனியோட எல்லாம் இருக்கார். ராசி 11ஆம் இடத்து சனி, லாப சனின்னு பேர். அவர் பேரே லாபசனி. இந்த லாபசனி அதே மாதிரி வருடத்தின் துவக்கத்தில் ராசியில் இருக்கக்கூடிய குரு 5, 7, 9 பார்க்கிறார். மே 15ஆம் தேதி வரை குழந்தை கொடுக்கிறார், கல்யாணம் பண்ணி வைக்கிறார், அதிர்ஷ்டங்களை எல்லாம் தருகிறார். அதிர்ஷ்டங்களை நம்பி தொழில் செய்பவர்கள், அதாவது ஷேர் மார்க்கெட் பண்றேன் சார், பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எது எதுவோ அது அத்தனையும் பண்றார். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கிற பெரிய பிளஸ் பாயிண்ட் ராகு கேது. ராகு பெயர்ச்சி அடைந்து 10க்கு போறார். 10க்கு போகின்ற ராகு, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ராஜா மாதிரி உங்களை யோகம் பண்றார். வருடத்தின் பிற்பகுதியிலே குரு 2ஆம் வீட்டிற்கு சென்று பணம்ங்கிற இடத்துக்கு குரு சென்று விடுகிறார். பொன்னார் மேனியன் தங்கம், அந்த பணத்தை தருகின்ற ஒரு சக்தியாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு விளங்குகிறார். 5ஆம் பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில நீங்க தான் ஃபர்ஸ்ட். நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, நீங்க தான் ஃபர்ஸ்ட். எதையுமே ஜெயிக்கக்கூடியவரா உங்களை மாத்துறார். இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் போதும். லாபஸ்தானத்திலே சனி, 2ஆம் வீட்டு குரு, 10ஆம் வீட்டு ராகு, எல்லா காம்பினேஷனா சூப்பரா இருக்க போறீங்க. மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்திலே சனி பகவான். சனி இருக்க கூடிய, சனி அதிகமாக அனுகிரகம் செய்யக்கூடிய, அதாவது நிறைய பலன்கள் தரக்கூடிய இடமே இந்த 10ஆம் இடம் தான். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய துவக்கத்திலே 3 கூடிய சூரிய பகவான் மேஷத்தில் 11இல் உச்சமடைகிறார். முயற்சியிலே பெரிய வெற்றிகள், புதிய இன்னோவேஷன். எதையுமே நம்ம லைஃப்ல நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒரு லாங் டேர்ம் கோல், ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் இருக்கணும்பாங்க. இந்த வருடத்தினுடைய இறுதியில் நான் இப்படி இருப்பேன், அதற்கான விதைகளை இப்ப இருந்தே உருவாக்குறேன், இப்படிலாம் நான் மேல மேல வருவேன், வர வர எனக்கு இப்படி இப்படிலாம் எனக்கு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும், இதை வச்சு நான் என் கடன் அடைப்பேன், இதை வச்சு நான் வீடு கட்டுவேன், இதை வச்சு நான் வண்டி வாங்குவேன். இதுதான் உருப்படியான திட்டமிடல். திட்டமிடல் என்பது என்னவென்றால் நம்மளோட சோர்ஸை பயன்படுத்துறது. 10லே வரக்கூடிய சனி பெரும்புகழை தருகிறார். அதுக்கு நம்ம முதல்ல பிராண்ட் ஆகணும். நல்லா புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது விற்று போக வேண்டும், நீங்கள் அது லாபம் அடைய வேண்டும் என்றால் உங்களுக்கு தேவை என்ன? அது பிராண்ட் ஆகணும். அந்த பிராண்டை தரக்கூடியது யாரு? சனி பகவான் தருகிறார். உச்சம் பெற்ற 5 கூடிய சுக்கிரனோடு சேர்ந்த சனி, ராகுவோட புதனோட சேர்ந்த 1 4 கூடிய புதனோடு சேர்ந்த சனி இத்தனை நற்பலன்களை தருகிறார். வருடத்தின் துவக்கத்திலே 12ஆம் இடத்தில் சுபவிரயங்களை தந்து கொண்டிருந்த குரு பகவான் பிறகு ராசியிலே வந்து விடுகிறார். இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கான வருடம். 5, 7, 9 பார்க்கிறார். 2ஆம் வீட்டில செவ்வாய். செவ்வாய் யாரு? 11 கூடியவன் 2ஆம் லாபாதிபதி தனாதிபதி வீட்டில் இருக்கார். பிரமாதமா இருக்க போறீங்க. யோகாதிபதி உச்சமாவே ஒரு 5 மாசம் இருக்க போறாரு. இந்த வருடத்தினுடைய எண்டு வரைக்கும் பணம் கொட்ட போகுது.
இந்த வருடமே பணமழையில் நனைகின்ற வருடம். அரசியலில் திருப்பங்கள், அட்டென்ஷன், உலகமே உங்களை உற்று பார்க்கும் அளவு பெரிய அளவு போறீங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலே செவ்வாய் 5 கூடிய யோகாதிபதி வருடத்தின் துவக்கத்தில் வருகிறார். சனி என்னடான்னா உங்களுக்கு அஷ்டம சனி விலகுகிறது. இந்த வருடத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, அஷ்டம சனி முடிஞ்சு 9ஆம் வீட்டிற்கு சனி வருகிறார். 9ங்கிறது பாக்கியஸ்தானம், பாக்கிய சனியாக அறியப்படுகிறார். இந்த சனியோட சேர்ந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த புதன் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் 9ஆம் வீடுங்கிறது அதிர்ஷ்டம். பானை பிடிச்சவ பாக்கியசாலிம்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து 9ஆம் இடத்துல இத்தனை நல்ல கிரகங்கள் இருக்கோ நிறைய அதிர்ஷ்டங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். 9, 10, 11 லாபஸ்தானத்தை பார்க்கிறார். 9லிருந்து 7ஆம் பார்வையா 3ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இத்தனை நல்ல விஷயங்களை பண்றார் இந்த சனி. குரு தரும் நற்பலன்கள். வருடத்தின் துவக்கத்துல 11க்குடைய பாதகாதிபதி சுக்கிரனுடைய வீட்டில் இருந்த குரு 6க்குடையவன் 11லிருந்து வயிற்றை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருந்தான். இப்ப 12ஆம் வீடாகப்பட்ட மோட்சஸ்தானத்தில் குரு வந்து விடுகிறார். 6க்குடையவன் 12இல் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறார். விபரீத ராஜயோகம் பலன்களை அள்ளித்தரப்போகிறார். அப்ப 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறார். வீடு, மாடு, மனை. 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பார்க்கிறார். வேலை, புது வேலை. சார் நண்பர்களே, 6ஆம் இடத்தை சுபக்கிரகங்கள் பார்க்கும் பொழுது பணியில் மிகப்பெரிய இடத்தை தொடுவதெல்லாம் உங்களுக்கு தான் நடக்கும். 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். 8ங்கிறது ஆயுள் பாவம். ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சங்கடம் என்னன்னா, ராகு கேது பயிற்சி, ராகு 8லும் கேது 2ஆம் இடத்தில் இருப்பது கடுமையான வாகனத்தில் செல்பவர்களுக்கான அவதிகளை உண்டாக்கக்கூடிய அம்சம். வண்டியில போகும்போது ஜாக்கிரதையா போகணும். உங்களுக்கு மாற்று மருந்து என்னன்னா குரு ராகுவை பார்க்கிறது தான். ஆக கடகராசிக்காரர்கள் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள் தீர்ந்து இனிமே தான் நல்லா இருக்க போறீங்க. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி தரும் நற்பலன். ஆக கடகராசிக்காரர்களுக்கு குபேர யோகம். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி துவங்கி விட்டது. எல்லாரும் சொல்றாங்க, நானே சொல்லியிருக்கேன், அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தரும். 8ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி கஷ்டங்களை மட்டுமே தரும். 8ல சனி தரும் கஷ்டங்கள் ஒரு பக்கம், நேர்மையற்றவராக பொய் சொல்லிங்களா, ஏமாற்றுனீங்களா, திருட்டுத்தனம் பண்ணீங்களான்னு உங்க காது விடவே கேட்பாங்க. இதெல்லாம் நடக்கும் இந்த சனி தரும் பலன்கள். சிம்மத்துல ராசியிலேயே கேது, அப்போ உணவே விஷமாகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். உடம்புல கேதுங்கிறதுனால தன்னை சுருக்கிக்கிறது, என்னால முடியாது, நான் ஃபெட்டப் ஆயிட்டேன், நான் ஜெயிச்சதெல்லாம் வீணா போச்சு, என்னுடைய எதிராக உங்களுக்கு தோணும். தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளும் எண்ணம். இது கூட பரவாயில்ல, இதையாவது நீங்க ஓவர் கம் பண்ணிடுவீங்க. ஏன்னா 8ல இருக்கக்கூடிய சனியையும் தாழ்வு மனப்பான்மையும் 2 மோட்டிவேஷன் சாங்கை கேட்டால் சரியாயிடுவீங்க. ஆனா 7ல ராகு வரார், இதான் பெரிய சேலஞ்ச்.
7ல ராகு வரும்போது 2 நடக்கும். இந்த நெருப்பை விளக்கேற்றவும் பயன்படுத்தலாம், இந்த நெருப்பை பயன்படுத்தி வீட்டையும் எரிச்சிடலாம். ரெண்டுல என்ன பண்ண போறீங்கிறதான் கேள்வி. 7ஆம் வீட்டு ராகு உங்களை வெளிநாட்டுக்கு ஒரே தூக்கா தூக்க கனடாவில் உட்கார வச்சிரும். அதே 7ஆம் இடத்து ராகு உங்களை என்ன பண்ணுவார்? பெண்களிடையே மோகத்தை உண்டு பண்ணுவார். மோகம், போககாரகன்னு பேர். பெண்களிடையே இன்ட்ரெஸ்ட் உருவாக்குறார். அது தவறான பெண்களிடையே. அப்ப 7ங்கிறது சிற்றின்பம். சிற்றின்பத்தின்பால் உங்களை இழுக்கும். சிம்மராசிக்காரர்களை வேலை செய்ய விடாம கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ, சாயந்தரம் ஆனா பார்ட்டி பண்றது, பார்ட்டி பண்ணி பார்ட்டி பண்ணி பார்ட்டி பண்ணி ஒரு கட்டத்தில் என்ன ஆகிடும், உடம்புல இருக்க கேது உடம்ப விஷமாக்கிடுவார். அஷ்டம சனி இருக்கிற வேலையும் போச்சு, என் வேலை ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தேன் அந்த வேலையும் போச்சுங்கிற மாதிரி ஆக்கிடுவார். ஸோ சிம்மராசிக்காரர்கள் மிகுந்த கவனத்துடன் தொழிலை செய்யணும். சார் வேலையை முதல்ல நேசிங்க. யாரெல்லாம் தன்னுடைய பணியை தெய்வமா மதிக்கிறாங்களோ அவர்களோட அந்த லக்ஷ்மி கூடவே இருக்கும். நான் ஒரு பணியை தொடங்கும் போது என்னோட பழகியவர்களுக்கு தெரியும், அதை தொட்டு கும்பிட்டுட்டு தான் அந்த வேலையை ஆரம்பிப்பேன். அந்த வேலையை என் உயிராக நினைப்பேன். எந்த வேலை வேணா நீங்க செய்யுங்க, அந்த வேலையை முதல்ல மரியாதை கொடுங்க. ஏன்னா அந்த வேலை தான் சோறு போடுற சாமி, அதை மதிங்க. நிறைய பேர் வேலையை மதிக்கிறதே கிடையாது. வேலையை மதிக்கலைன்னா சனி இல்லை குரு இல்லை, ஊரில் இருக்கிற எல்லாரும் நமக்கு தான் டார்ச்சர் பண்ணுவாங்க. வேலையை மதிச்சா அந்த வேலை உங்களை காப்பாற்றும். If you love your job, your job will love you. அதனால தான் சொல்லுவாங்க, don't love the company, love your job. Company love பண்ணாதீங்க, உங்கள் வேலையை லவ் பண்ணுங்க. எது இல்லைனாலும் உங்கள் வேலை உங்களை காப்பாற்றும். 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டிற்கு வந்து யோகாதிபதி லாபாதிபதி வீட்டில் வெறும் தங்கத்தையும் பொன்னையுமா கொட்ட போறார். சூப்பரா இருக்க போறீங்க. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள், 7லே சனி. 7ஆம் வீட்டு சனி ஃபாரின் யோகங்களை உண்டாக்குவது மட்டுமல்லாமல் காதல் திருமணங்களை கொடுக்கிறார் சனி பகவான். காதல் திருமணம் எதெல்லாம் நீங்க வந்து இதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் சக்சஸ் பண்றார். அதே மாதிரி குரு பகவான் வருடத்தின் துவக்கத்தில் 9ஆம் வீட்டு குரு, ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டு குருனார், பாக்ய குரு. 9ஆம் இடத்துல குரு வந்தால் நினைத்ததெல்லாம் சக்சஸ் ஆகும். அந்த குரு வருடத்தின் இறுதியில் 10ஆம் இடத்து குருவாக மாறுகிறார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். பதவி பறிபோகக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டாகும். நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், என்ன ஆச்சுனே தெரியல, வேலை போயிடுச்சு. கான்சென்ட்ரேஷன், புவர் கான்சென்ட்ரேஷன், நீங்க நிறைய டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க. டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருங்க. 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும். 6லே ராகு, தேவையற்ற எதிரிகள், சும்மா பேசினா சரியாகக்கூடிய பிரச்சனையை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்கி விட்டது நீங்க தான். 6ஆம் இடத்து ராகு. இதே நேரத்தில் 12 கூடிய கேது, கேது 12ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது என்ன ஆகும்னா இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள் என்பவை உண்டாகிறது. ஆக இதெல்லாம் சேர்ந்து 11ஆம் இடத்திலே 3 8 கூடிய செவ்வாய் மாமனாருடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நண்பர்கள் காட்டுற இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஜாக்கிரதை. தேவையில்லாத அட்வைஸ் கொடுக்குறவன் நிறைய பேர் இருப்பான், அதெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். அடுத்ததாக உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு 8லிருந்து குரு மறைந்து 9க்கு வருகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. பிரமாதமா இருக்க போறீங்க. வருடத்தின் துவக்கத்திலே 11 கூடிய பாதகாதிபதி சூரியன் உச்சம் பெற்று 7ஆம் வீட்டில் இருப்பதால் வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். ஆனால் அதே நேரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான் வந்து தடைகளை எல்லாம் சரி பண்ணி உங்களோட பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி சத்ரு ஜெயத்தை உண்டாக்குகிறார். எதிரிகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு அம்சத்தை உருவாக்குகிறார். சனி உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்த்து விட்டார், 8ஐ பார்த்து விட்டார், 3ஆம் இடத்தை பார்த்து விட்டார், முயற்சியை பார்த்துறார். ஆக துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சியால் ஏற்படக்கூடிய வெற்றி என்பது திண்ணம். 9ஆம் வீட்டு குரு நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி தருகிறார். என்ன நீங்க நினைச்சனாலும் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. ராகு 6ஆம் இடத்தில் இருப்பதும் சனி 12ஆம் வீட்டில் இருப்பதும் வருவதும் போவுமா இருக்கும். ஏதாவது ஒரு கேஸ், ஏதாவது ஒரு ப்ராப்ளம், ஏதாவது ஒரு பஞ்சாயத்துல இருப்பீங்க. துலா ராசிக்காரர்கள் சமூக வலைதளங்களில் ஏதேனும் பதிவிடும் பொழுது, மற்றவங்கள்ட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பேசுங்க. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? தொழிலதிபராக போறீங்க. நம்ம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்க, தொழிலதிபர் ஆகணும்னா நம்ம ஒரு மிகப்பெரிய தொழிலதிபராக போறோம், நம்ம 4 கப்பல் 2 பிளைட்டு வாங்கி விட போறோம். அதெல்லாம் நடக்காது. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நாம் ஒரு தொழிலில் இருக்கோங்கிறதே ஒரு பெரிய பெருமைக்குரிய விஷயம். நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நாம் ஒரு இயங்கி கொண்டிருக்கிறோம், ஒரு இயக்கத்தில் இருக்கிறோம் என்பதே பெரிய விஷயம். இந்த உயிர் இயங்கி கொண்டிருந்தால்தான் இதன் பேர் உடல், இதற்கு பேர் நம்ம மனிதர், இல்லைன்னா இதுக்கு பேர் வேற. அந்த மாதிரி பிஸ்னஸ்ல இருக்கீங்கன்னு இருந்தாலே போதும், படிப்படியாக கற்றுப்பீங்க. இவனுங்களே ஏமாத்தி ஏமாத்தி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவானுங்க. You don't worry, நீங்கள் பிஸ்னஸ்குள்ளே வாங்க போதும். அப்போது அந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்க, தற்சார்பு பொருளாதார கொள்கை, நீங்களே உற்பத்தி செய்து நீங்களே விற்று அதில் பொருளீட்ட போகிறீர்கள். உணவுப் பொருள் வைக்க போறீங்க, அல்லது நீங்கள் வந்து பேக்கரி மாதிரி வைக்கிறேங்கிறீங்க, கார் மாதிரி வைக்கிறேங்கிறீங்க, அல்லது நீங்கள் இந்த ஸ்பா மாதிரி சலூன் மாதிரி வைக்கிறேன்னு நினைக்கிறவங்க, இதெல்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா சுக்கரங்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி பொட்டிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வைக்கிறவங்க எல்லாம் சூப்பராக இருப்பீங்க. 5லே சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி முடிவு பண்ணிட்டாருங்க, 5ஆம் வீட்டில் இருந்து சொத்தை சேர்த்தணும், உங்களை பெரிய ஆளாக்கணும், முக்கியமா குழந்தை கிடைக்க போகுது. விருச்சிகராசிக்காரர்கள் பிள்ளை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். யார் நினைச்சாலும் தடை பண்ண முடியாது.
குரு பகவான் 8ஆம் வீட்டில் மறை. இது ஒண்ணுதான் பிரச்சனை. அதாவது வருடத்தினுடைய துவக்கத்திலேயே 7ஆம் வீட்டில் இருந்து குடும்பஸ்தானத்தில் இருந்த குரு 8இல் மறைகிறார். 8ங்கிறது என்ன அப்படின்னா அஷ்டமஸ்தானம். அஷ்டம குரு என்பது எந்த விதமான பலன்களை தரும் என்றால் வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட, பெருங்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குவார். யாருக்காவது வயிற்று வலி ரொம்ப இருக்குன்னா அது உடனடியாக டாக்டர்கிட்ட போய் பாருங்க. குடல் அறுவை சிகிச்சை உடனே தயவுசெய்து பண்ணுங்க. அல்லது நான் வந்து டெய்லி சாயந்தரம்னா 6 மணிக்கு மேலே ஆட்டோ, வயிறு காலி. ஏன்னா குரு வயிறு சம்பந்தப்பட்டவர், கிட்னி சம்பந்தப்பட்டவர். அதே மாதிரி செவ்வாய் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். செவ்வாய் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறார். 12 கூடியவர் 7 கூடியவர் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். ரொம்ப அருமையான விஷயம். சுக்கிரன் உச்சமாகவே ரொம்ப நாள் இருக்க போறார். எத்தனை நாள் இருக்கிறார்? ரொம்ப நாள் இருக்க போறார். 7 கூடியவர் உச்சம் பெற்ற 5ஆம் வீட்டில். கணவருடைய சப்போர்ட், மனைவியா இருந்தா கணவராக இருந்தா மனைவியோட சப்போர்ட் ரொம்ப நாள் கிடைக்க போகுது. அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா. ஃபாரின் போகணும்னு நினைக்கிறவங்க போவீங்க, எழுதி வச்சுக்கோங்க, நடக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் மிகச்சிறப்புடன் இருப்பீர்கள். வயிற்றை மட்டும் பார்த்துக்கணும், வயிறு தான் பிரச்சனை. அடுத்து தனுசு ராசிக்காரர்கள், இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும்? நீங்கள் ஆகச்சிறந்த பெரும்புகழ் அடைய போகிறீங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு சனி 7ஆம் பார்வையாக 10ஐ பார்க்கிறார். முதல் பாயிண்டே அதான். 5ல சூரியன் பெரும்புகழ். புகழ்னா என்ன? 9 கூடிய பாக்யாதிபதி சூரியன் 5ஆம் இடத்தில் உச்சமடைகிறார். சும்மாலாம் கிடையாது. பாக்யாதிபதி 5ஆம் வீட்டில் உச்சமடையும் பொழுது வெகு பிரபலத்தை உண்டாக்குகிறார். வெகு பிரபலம். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வீடு, மாடு, மனை. 4ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உயர்கல்வி, உயர் பதவி எல்லாத்தையும் தரார் சனி பகவான். சனி தரும் நற்பலன்கள் அத்தனையும் தரார். ப்ரமோஷன், ரொம்ப வருஷமா இங்க இந்த கம்பெனில இருக்கேன், எனக்கு ஒரு மேலதிகாரி பதவி கிடைக்குமா? நீங்க தான் கிடைக்கும். இப்போ கூட கேள்விப்பட்டேன் ஒரு ரிசிக்னேஷன் சம்பவங்கள். ஒரு ரூட் நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கு எது எதெல்லாம் டிஸ்டர்பன்ஸோ அது தன்னால் போயிடும். அதான் சனி தரும் நற்பலன். நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், அது அதுவாக நடக்கும். உங்களுக்கான பாதை தானா உருவாகும். பாதை போடுவதும் சக்கரமாவதும் அதுவே, சாலையும் அதுவே, சக்கரமும் அதுவே. அதான் அதில் ஸ்பெஷலு. ஸோ அப்போ 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு கல்யாணம் பண்ணி வைக்க போறார், ஃபாரின் கூட்டு போக போறார், அரேஞ்சு மேரேஜஸ் பண்ணுவார். மன நிறைவோட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி. 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக குரு உடம்பை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கிறார். மிக அற்புதமான விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்கு வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படுகிறது. எனக்கெல்லாம் என் வாழ்க்கையில இன்னொரு கல்யாணம் நடக்குமா, எனக்கெல்லாம் வாழ்க்கை சரியாகுமா, எங்கிட்ட அன்பு காட்ட கூட இந்த உலகத்துல ஆள் இருக்காங்களா, எல்லாம் சரியாகும். அதனாலதான் சொல்றது, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். உங்க கம்பெனி பிராண்ட் ஆக போகுது.
என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் மட்டற்ற செல்வம் கிடைக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு என்னெல்லாம் நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, அவ்வளோ நல்ல விஷயம் நடக்கும். என்ன நடக்கும்? 12 கூடிய குரு பகவான் இந்த புத்தாண்டிலே 6ஆம் வீட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். 3ஆம் இடத்து சனி, முயற்சியிலே வருகின்ற சனி பகவான் 3, 4, 5 பார்க்கிறார். அளவற்ற சொத்துக்களை தருகிறார். 3இல் இருக்கும் சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்த்து விட்டார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 3இல் இருக்கும் சனி பகவான் 10ஆம் பார்வையாக 12ஆம் இடமாகப்பட்ட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இது அத்தனைய மகர ராசிக்காரங்க நடக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சியால் ராகு 2ஆம் வீட்டிற்கு வருகிறார். 2ங்கிறது என்ன? பெரும்பணம். ராகு வந்ததுனால பெரும்பணம். இப்படி எப்படி பணம்லாம் கிடையாது, அவ்வளவு பணம் வரும். ராகு தரும் நற்பலன்கள். மகர ராசிக்காரர்கள் மட்டற்ற பண மழையில் நனைய போகிறார்கள். கும்பராசிக்காரர்கள் ராசியிலே முக்கியமான விஷயமே 1 2 நற்பலன்லாம் கிடையாது. கும்பராசிக்காரர்களுக்கு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? 2ல சனி, 5ல குரு யோகாதிபதி புதனுடைய வீட்டுல எல்லாம் சூப்பர். 2 கூடிய தனாதிபதி 5 கூடிய யோகாதிபதி வீட்டுல இருக்கார். இன்னோவேஷன்ஸ்ல ஜெயிக்க போறீங்க. புதிய புதிய இன்னோவேஷன்ஸ். இதை இப்படி சொல்றதுக்கு பதிலாக இப்படி சொல்லலாமே, இப்படி பண்ணலாமே போன்ற ஐடியாலஜிஸ் ஒர்க் அவுட் ஆகும். புதனுடைய வீடுங்கிறதுனால மருத்துவம், மருத்துவத்தினால் பண லாபங்கள், ஸ்டேஷனரிஸ், படிப்பு, எல்லாருக்கும் பாடம் சொல்லி தர்றதுனால உங்களுக்கு வந்து என்ன ஆகிறது? படிப்பு சொல்லி தருவதனால், ஸ்டேஷனரிஸ் இதெல்லாம் பண்றதுனால உங்களுக்கு பணம் வரப்போகிறது. 2 கூடிய குரு பகவான் 5ஆம் வீட்டிலிருந்து சொத்துக்களை உண்டாக்கி தருகிறார். பிள்ளை பிராப்தியை உண்டாக்கி தருகிறார். ஏற்கனவே ஒரு புத்திரகாரகன். கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயம் குழந்தை உண்டு. மிக அற்புதமான பலன்கள்லாம் நடக்கும். ஆனால் ராசியில் ராகு, ராசியில் ராகு வந்தா யாரெல்லாம் தீய பழக்கங்கள் வச்சிருக்கீங்களோ தயவு செய்து கீழே போட்டு உடைச்சிருங்க. இனி ஒரு பழக்கம் இருக்கக்கூடாது. ஏதேனும் உடம்புக்கு, அது முக்கியமா லிவருக்கு ஹார்ம் பண்ற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வச்சிருந்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டல் தயாரா இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு உடலை பாதிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் ஏற்படும். காரணம், ராசியில் இருக்கும் ராகு சிற்றின்பத்தை கொடுப்பார். கெசினோ போறது, பந்தயம் கட்டுறது, குடிக்கிறது, எல்லா சேட்டையும் பண்ணுவார். ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் உடம்புல இருக்கக்கூடிய ராகுவினால் படாத பாடு பட போறீங்க. முக்கியமா வயதுக்கு மீறிய பெண்களோட கொண்ட நட்பு. சும்மா பேசிட்டு இருந்தேன் சார், அதுக்கு ஒரு பேர் வச்சுட்டாங்க சார், உங்களுக்கு தான் நடக்கும். எல்லா கெட்ட பேர், உனக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தங்கிற பேர்லாம் நடக்கும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் உங்களுடைய தகுதியில் மட்டும். மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு.
அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். ஜென்ம சனி, உடம்புலே உட்காரப்படுறார் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி உடம்புல உட்கார்ந்திருக்கார். உடம்புல உட்கார்ந்திருக்கிற சனி 3, 7, 10 பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட தைரியத்தை பார்க்கிறார். 7 கலத்திர ஸ்தானத்தை பார்க்கிறார். 10 தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். சும்மா எல்லாம் கிடையாது. அவ்வளவு பெரிய பாப்புலர் ஃபிகர் ஆக்குறார் உங்களை. சனி தரும் நற்பலன் ஒன்றல்ல இரண்டல்ல, அவ்வளோ நற்பலன்களை சனி தருகிறார். இது இல்லாம வேற என்னெல்லாம் பலன்கள்? 10ஆம் இடம் என்பது அரசியல் பிரவேசம். மீனராசிக்காரர்கள் அரசியல் டிஜிட்டலா பெரிய அளவு போறீங்க. 10 குடையவன் 4ஆம் வீட்டிலே, 10 கூடிய குரு 4ஆம் வீடாகப்பட்ட புதனுடைய வீட்டிலே டிஜிட்டல் இன்னோவேஷன். புதன்னா டிஜிட்டல், டிஜிட்டல் வேலை பணியில இருக்கிறவங்க, யூடியூப் மாதிரி, சினிமா மாதிரி, ஷார்ட்ஸ், ரீல்ஸ், இது மாதிரிலாம் இன்னோவேஷன்ஸில் கலக்க போறீங்க. டிஜிட்டல் ஃபேஸஸை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் மேலே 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 வந்துக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளவு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. மீனராசிக்காரர்களுக்கு 4ஆம் வீட்டு குரு நிறைய பணவரவை உண்டாக்குவார். தங்கம் தங்கமாக சேர்த்துவார். இதெல்லாம் நடக்கும். ஆக 12 ராசிகளுக்கும் உடைய புத்தாண்டு பலன்களை விரிவாக பார்த்தோம். இதில் யாருக்கு ரொம்ப ப்ராப்ளம்? சிம்மராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டு சனி கொஞ்சம் ப்ராப்ளம். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கிற ராகு ப்ராப்ளம். மற்றபடி ஆவரேஜா எல்லா ராசிக்காரர்களுக்கும் மற்றபடி பொதுவாகவே நன்றாகத்தான் இருக்கிறது. இந்த விசுவாசுக வருடம் மிகப்பெரிய தொழில் மாற்றங்களையும் வளங்களையும் உண்டு பண்ணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Supreme Mobiles in Samsung Days, 24 month, no cost EMI, up to 12,000 upgrade offer.